வானம் கலங்குதடா, அதை பார்த்து கொண்டே கண்கள் இருக்குதடா. எங்கேயோ என் மனம் தவிக்குதடா, பறவைகள் இனத்தில் சேருதடா.
தம்பி, உன் முகத்துல சாமுத்திரிகா லட்சணம் தெரியுது. நீ கவிஞனா?
ஆமாங்க ஐயா, நான் கவிஞன் தான்.
அப்படி என்றால் நீ ஒரு கவிதை ஒன்று நாட்டுக்கும் வீட்டுக்கும் தேவையானது போல் சொல்லப்பா. என் மனம் குளிர நான் கேட்கணும்.
ஐயா, உழவன் சேத்துல காலை வச்சாதான் நாமெல்லாம் சோத்துல கையே வைக்க முடியும். அதிகாரம் கையில இருக்குதுன்னு ஆடுறாங்க, ஆண்டவன் ஒருவன் இருக்கிறதையே மறந்துட்டாங்க. ஆயிரம் ஆண்டுகள் யாரும் வாழப்போவதும் இல்லை, கோடி கோடியாய் சேர்த்தாலும் எதுவும் கூட வரப்போவதும் இல்லை. தங்கக் கட்டிலிலே படுத்திருந்தாலும் திருடன் திருடன் தான், சிம்மாசனத்திலே அமர்ந்திருந்தாலும் அவனும் மனிதன்தான், அரண்மனையிலே பிறந்தாலும் அவனும் ஒரு நாள் மயானத்துக்கு போகிற பிணம்தான். உழவனை இந்த அரசாங்கம் நிம்மதியா வாழ வச்சாதான் நாம இந்த உலகத்துல நிம்மதியா வாழ முடியும். வயலெல்லாம் நகரமா மாறிட்டா நம்ம வயித்துக்கே திண்டாட்டமா போயிரும். நிலத்தடி நீரெல்லாம் உறிஞ்சிட்டா நிலநடுக்கம் வராம என்ன வரும்? கொடை வள்ளல்களை தெய்வமா கும்பிடணும், நல்ல உறவுகளை அரவணைச்சு வாழணும். ஏன்னா அவங்க தான் நமக்கு கடைசி நேரத்துல கை கொடுப்பாங்க, கடவுளை போல வந்து அவங்க தான் நமக்கு உதவுவாங்க.
உங்களுடைய கவிதையை கேட்டு மனம் மகிழ்ந்தேன். பாம்பறியும் பாம்பின் கால், புலவர்களின் அறிவின் திறனை புலவர்களால் அறியும். நீ ஒரு உதாரண புருஷனப்பா. வாழ்க உன் கவித்தொண்டு.